வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி திங்கக்கிழமை யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பாக்யதாராவுடைய குழுக்கள், சரிங்களா? போன வாரம் நமக்கு பாக்யதாரா என்ன கொடுத்தாங்கன்னா நூற்றி எழுபத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு அப்படி தான் டபுள்ஸில் அடித்தாங்க, பிசியில் அடிச்சிருந்தாங்க. நம்ம போன வாரமே சொன்னால் மேபி பாக்யதாராவும் நமக்கு இந்த மாதிரியான நம்பர்கள் அடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அது போன வாரம் தான் நமக்கு அடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நமக்கு சூப்பராக அடிச்சிருந்தாங்க. அங்கே பாருங்கள், நூற்றி எழுபத்தி ஏழுன்னு அடிச்சிருக்காங்க போன வாரத்தில். அதுக்கு ஃபஸ்ட்டு மாதத்தில் தான் நமக்கு ஒன்று ஒன்று ஒன்பதுன்னு அடித்தாங்க. அதுக்கப்புறம் டபுள்ஸ் எங்கேயாவது மேக் பண்ணாங்கன்னா இல்லை, நமக்கு இந்த போன மா போன ஃபஸ்ட்டு ட்ராவில் நமக்கு டபுள்ஸ் அடித்தாங்க. இந்த ஃபஸ்ட்டு ட்ராவிலையும் நமக்கு டபுள்ஸ் அடிச்சுக்கிறாங்க பாக்கியதாரா. இவ்வளோ தான் அடிச்சுக்கிறாங்க. பட் இது நாளைக்கு கண்டினியூ ஆகுமா இல்லையா அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம், சரிங்களா? நமக்கு தெரிஞ்ச நம்பரு, நமக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரோம். பட் அது உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அந்த மூணு நம்பர் எட்டாம் நம்பர் இருக்கு இல்லையா, முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, சரிங்களா? இதில் வந்து இந்த ரெண்டாம் நம்பரை விட எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன் அப்படின்னா அதான் ரெண்டு நம்பருமே அதிகமான பெண்டிங் நம்பர் பத்தொம்போது. அதே மாதிரி பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினோரு நாளாக இருக்குது. அப்போ அது ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பர். மூணாம் நம்பர் நம்ம சொல்ல வேணாம். சி போர்டில் நமக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு நாள், கிட்டத்தட்ட அறுபது நாள் போஸ்ட் அடிச்சு ஓட்டுற மாதிரி இருக்குது. காணவில்லை அப்படின்னு ஒரு போஸ்ட் அடிச்சு ஓட்டலாம். அந்தளவுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சி போர்ட்லேயே ஐம்பத்தஞ்சு பக்கமாக ஆயிடுச்சு, சரிங்க. அது வரைக்கும் நமக்கு இன்னும் வராமல் நிற்கிது. பட் பார்ப்போம் நாளைக்கு மேட்ச் ஆகுமான்னு பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகும் சி போர்டில் இல்லையா? அது போக ஒன்பது ஒன்பது அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க இன்றைக்கி ரிசல்ட்டு. நம்ம நேற்றே சொன்ன அஞ்சாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு அது மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம என்ன சொல்கிறோன்னா, கண்டிப்பாக ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக வச்ச நம்பர் வைக்கிறாங்கன்னா பெண்டிங் நம்பர் நிறையா இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு நமக்கு வச்ச நம்பர் தான் திரும்ப திரும்ப வச்சுட்டு இருக்காங்க. பட் அது மாதிரி நாளைக்கு எதுவும் வைக்கிற மாதிரி இருக்குதா, இல்லை பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்களான்னா கண்டிப்பாக பெண்டிங் நம்பருக்கு நான் சான்சஸ் இருக்குது. ஏன்னா போன வாரத்துலேயே நூற்றி எழுபத்தி ஏழுங்கிறது நமக்கு அதிகமாக ஏழாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங்கில் இருந்துச்சு, அது நமக்கு எடுத்து ஆடிருந்தாங்க. அது மாதிரி இந்த ட்ராவ்லையும் நமக்கு ஏதாவது பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம், சரிங்களா? அவங்க ப நூற்றி எழுபத்தி ஏழுன்னு அவங்க எடுத்ததுக்கப்புறம் தான் அடுத்து நம்ம அடுத்தடுத்த கம்பெனிக்காரங்க ஏழாம் நம்பர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. எழுநூற்றி ரெண்டு, எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு வரிசை எடுத்தாங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு ஏழாம் நம்பர் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து உங்களுக்கு எழுநூற்றி ரெண்டு, எழுநூற்றி மூணு அப்படின்னு வரிசை எடுத்துகிட்டே வந்தாங்க. அது மாதிரி மறுபடியும் நமக்கு ஏழாம் நம்பருக்கான சான்சஸ் கொடுக்கலாம். இல்லை வேறு ஏதாவது பெண்டிங் நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு பெண்டிங் நம்பர் கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அவங்க பெண்டிங் நம்பர் ஓரளவுக்கு எடுக்கிறாங்க, எடுக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன் இருக்கா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள், சரிங்களா? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுங்கிறது நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டு. அதே மாதிரி உங்களுக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நூற்றி எழுபத்தி நூற்றி எழுபத்தி ஏழு, சரிங்களா? ஏழு ஏழு டபுள் ஏழு வச்சுருக்கிறாங்க. அது போக நமக்கு இன்றைக்கி வந்து பிடியோடைய பதினஞ்சாவது ரூபா பதினஞ்சு. சரிங்களா? ஓவரால் நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்புள்ள நம்பர்னு ஒரு சில நம்பர் கை காமிக்கிறோம். அது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி நமக்கு நான் என்ன நினைக்கிறேன், டார்கெட் எனக்கு ரெண்டு நம்பர் டார்கெட் இருக்குது. அந்த ரெண்டு நம்பரும் என்ன வருது அப்படின்னு பார்த்துருவோம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி பத்தொம்போது, இரநூத்தி எழுபத்தி எட்டு, நூற்றி இருபத்தி நாலு, நானூற்றி பன்னெண்டு, நூற்றி எழுபத்தி ஏழு. சரிங்களா? இது நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா ரிசல்ட்டை விட இவங்களோட ரிசல்ட்டு மட்டும் தனியாக தெரியுது. கவனமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வரைக்கும், போன மாதத்துலேருந்து இந்த மாதம் வரைக்கும் இவங்களோட ரிசல்ட்டு மட்டும் நமக்கு தனியாக தெரியுது. நூற்றி பத்தொம்போது, அதே மாதிரி இரநூத்தி எழுபத்தி எட்டு, நூற்றி இருபத்தி நாலு, நானூற்றி பன்னெண்டு, நூற்றி எழுபத்தி ஏழு. புரியுதுங்களா? இப்போ இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா? இன்றைக்கி பதினஞ்சாவது ட்ரா. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி ஏதாவது கொடுக்குறாங்களா? முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ட்ரா நம்பரு, ட்ரையல் நம்பரு, தொ நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு வந்து ரிசல்ட்டு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது தோணுதா, உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பாருங்கள். எனக்கு இந்த அடிப்படையில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் இருக்குது, அது என்னன்றதையும் தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி யாராவது நீங்கள் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அது உங்களுக்கான ஒரு சேனலாக தான் நம்ம மெயினாக கொண்டு வரோம். உங்களுக்கான ஒரு வீடியோ தான் கொண்டு வரோம். அதுவும் இந்த சேனல்லே தான் வரும். காலையில் ஆறு மணிக்கெல்லாம் நமக்கு அதை போஸ்ட் பண்ணிடுவோம். காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு போஸ்ட் பண்ணிடுவோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்கள் நம்ம அதில் பார்த்துட்டு வரோம். உங்களுடைய வேலையாகட்டும், ஒரு தொழிலாகட்டும், அதே மாதிரி உங்களுடைய ராசியுடைய தன்மையாகட்டும், ஒவ்வொரு மனிதனுக்கு எந்த காலத்தில் கஷ்டங்கள் வரும், ஒரு மனுஷனுடைய லக்கணத்தில் இது இருந்த இந்த மாதிரி வருவான், நிறைய விஷயங்கள், ஒரு மனுஷனுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே நம்ம அதில் பார்த்துட்டு வரோம். கண்டிப்பாக நம்மளுடைய வேத ஜோதிடத்தின் மூலியமாக அதனோட நிறைய சிறப்புகளும் உங்களுக்கு நாங்கள் நிறைய கொடுத்துட்டே வரோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுபோக ப்ளஸ் இன்றையோட ப்ரிடிக்ஷன், ராசி பலன் ப்ரிடிக்ஷன் கொடுக்குறோம். அதுபோக உங்களுக்கு இன்றைய லக்கி நம்பர் கொடுக்குறோம். அது மாதிரி உங்களுடைய திசைகள் கொடுக்குறோம். இன்றைக்கி நீங்கள் இதை செய்யலாம், இதை செய்ய வேண்டாங்கிற அந்த அந்த ப்ரிடிக்ஷன் சேர்த்தே கொடுக்குறோம். அதாவது நீங்கள் ஒரு முக்கியமான இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா அது இன்றைக்கி பண்ணலாமா பண்ண வேண்டாமாங்கிறது நம்ம சேனல்லேயே நம்ம உங்களுக்கு கொடுத்து கொடுத்துறோம். எல்லாமே டூ இன் ஒன்னாக வந்து உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏ டு ஜெட் நீங்கள் வந்து உங்களுக்கு ராசியான நம்பர்லேருந்து உங்களுக்கு தசாபுத்தி வரைக்கும், அதாவது இன்றைய கோச்சாரம் வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன மாதிரி வருது அப்படிங்கிறத நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக அஷ்டம சனி காலங்களில், ஜென்ம சனி காலங்களில் எப்படி இருக்கணும், இப்போ இப்போ த சனி வக்ரமாயிருச்சு, வக்ரமானதுக்கப்புறம் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், அது மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு வரோம். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கோச்சார கிரகங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? அதனால் நம்ம அதை சேர்த்தே தான் கொடுக்குறோம். நீங்கள் முயற்சி பண்ணி அதை பார்த்துருங்க. காலையில் ஆறு மணிக்கு நம்ம போஸ்ட் பண்ணிடுறோம். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பை மாற்றுறக்கான மிகப்பெரிய முயற்சி தான் நம்ம வேத ஜோதிடத்து மூலியமாக உங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து பத் ஒன்பது, சி போர்டில் இருபத்தி ஒன்பது. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் மூணு, சி போர்டில் மூணு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஐம்பத்தி அஞ்சு. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் வந்து மூணு.
அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஆறு, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் ஜீரோ. அடுத்து வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி மூணு, பி போர்டில் வந்து பதினாலு, சி போர்டில் உங்களுக்கு ஒன்பது. இதில் நல்லா கவனமாக பாருங்கள். ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கு, நாளையோட சேர்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மூணு போர்டு பெண்டிங் ஆயிரும். அப்போ அது நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நமக்கு ஆறாம் நம்பருங்கிறது எங்கேயுமே இல்லை. ஒரே ஒரு டைம் மட்டும் நமக்கு இந்த மாதம் ஃபஸ்ட்டில் வந்து எட்டி பார்த்துச்சு இரநூத்தி அறுபத்தி ஆறுன்னு. சரிங்களா? அதுக்கப்புறம் ஆறாம் நம்பர் எங்கேயாவது மேக் பண்ணாங்களான்னா கிடையவே கிடையாது எங்கேயுமே. அது ஆக்சுவலாக வந்து மூணாம் நம்பர் கூட நமக்கு மூணு எட்டும் கூட நமக்கு பி போர்டில் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? மூணாம் நம்பர் ஒரு டைம், எட்டாம் நம்பர் ஒரு டைம் கொடுத்துட்டாங்க. ஆனால் ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு எந்த போர்டுலேயுமே கொடுக்கல. அது ரொம்ப முக்கியமாக. அதே மாதிரி எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பருங்கிறது ஏ போர்ட்லேயும் கிடைக்கல, சி போர்ட்லேயும் கிடைக்கல. அதுவும் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். சரிங்களா? அது மாதிரியான மேட்டர்கள் இருக்குது, பார்ப்போம். அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஆறு. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பத்தொம்போது, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு, சி போர்டில் பதினொன்று. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்துருச்சு. அது போல் சி இது வந்து சி போர்டில் மட்டும் நமக்கு ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கு. அடுத்து வந்து நமக்கு பத்தாம் நம்பர் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து பதிமூணு. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் இதுக்குள்ளே ஒரு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறையவே சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருதுன்னா, இதில் வந்து நாளைக்கு இன்றைக்கி இதை என்ன சொல்லலாம், ஓப்பனாக என்ன சொல்லலாம், இன்றைக்கி வந்து மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரெண்டுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதை நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்று, என் கணக்கில் ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு அஞ்சு ஜீரோ. அதே மாதிரி ஏழு ரெண்டு எட்டு மூணு இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு, எழுநூற்றி எண்பத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு, அறுநூற்றி எண்பத்தி ஏழு, முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு, எழுநூற்றி முப்பத்தி ஆறு, முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு, அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி ஆறு, முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு, எழுநூற்றி ஐம்பத்தாறு. சரிங்களா? இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அறுபத்தஞ்சு, ஐம்பத்தி ஏழு, எழுபத்தெட்டு, எழுபத்தி ஆறு, எண்பத் எண்பத்தி ஆறு, எண்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி மூணு, எழுபத்தி ஆறு, எழுபத்தி மூணு, எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி ஆறு, எழுபத்தி மூணு, ஐம்பத்தி ஏழு. சரிங்களா? இது மாதிரி தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஆல் போர்டு. சரி, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. சரிங்களா? இதுக்குள்ளே ஆல் போர்டு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துருவோம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னால் எனக்கு ஃபஸ்ட்டு ஆறாம் நம்பர் ஆறு ஆறு ஆறு. சரிங்களா? அஞ்சு அஞ்சு அஞ்சு. சரிங்களா? அடுத்து ஏழு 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 மூணு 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 இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதுக்காக தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து எட்டு அல்லது மூணுங்கிற ரெண்டு நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ட்ரையல் நம்பர் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஏ முந்நூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. பட் அது மாதிரி மேட்ச் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.